எல்லாம் அல்ல எங்களூர் செவ்வாய்ப்பட்டியில் எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ பத்திரகாளியம்மனுடைய அருளாசியோடு சோதிட ஆர்வலர்கள், தொழில்முறை சோதிடர்கள் அனைவருக்கும் பயன்படக்கூடிய வகையில் இது இந்த வீடியோ எப்படின்னா, நீண்ட நாளுக்கு பிறகு நீண்ட நாளாக பலன் சொல்லும் முறை அப்படின்னு ஒரு வீடியோ நான் போட்டுக்கிட்டே இருப்பேன். பலன் சொல்லும் முறை அப்படிங்கிற இதில் எப்படி பலன் பார்க்குறது, how to predict one horoscope, ஒரு ஜாதகத்தை எப்படி பார்க்கறது அப்படிங்கிறது தான் அந்த தலைப்பு. இப்போ இதுக்கு வந்து இந்த ஜாதகத்தில் சில வித்தியாசம் பார்க்கையில் ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் பலன் சொல்கிறது அப்படிங்கிறது வந்து டிகிரி அடிப்படையில் பார்க்கணும். அதில் குறிப்பாக ஒரு சில சிலது குரு பார்க்குதுமா ஆனால் பார்க்காது, குரு சேர்ந்திருப்பு அப்படிம்போம், ஆனால் அதுக்கு அந்த சேர்ந்திருக்க மாதிரி இருக்காது. சில நேரங்களில் வந்து குரு ஒரு ஒரு வீட்டில் ஒரு பாவக்கிரகம், உதாரணம் ரிஷப வீட்டில் ஒரு சனியும் மிதுன வீட்டில் ராகு இருக்கும், ஆனால் வேற வேற வீட்டில் இருக்குது அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் இது சனிக்கு ராகுக்கு நெருக்கமாக இருக்கும். உதாரணம் சனி வந்து மே மேச வீட்டில் இருபத்தொம்பது டிகிரியில் இருந்து ரிஷப வீட்டில் ஸ்டார்டிங் டிகிரியில் இருந்தால் வேற வேற வீட்டில் இருந்தாலும் ராகு சனி சனியால் ராகு பாவத்துவமாகி ராகுவால் சனி பாவத்துவமாகக்கூடிய ஆகி கூடுதலான பாவத்துவம் தரக்கூடிய அமைப்புகளில் இருக்கும். ஓகேங்களா? சில நேரங்களில் ஒரு வீடுகளில் இப்போ ஐந்தாம் இடத்துல சனி இருக்குது, புத்து குழந்தை பாக்கிய தோஷம் அப்படின்னு நினச்சாலும் அந்த அதை வந்து பக்கத்தில் சுக்கிரன் வந்து நெருக்கமாக இணைஞ்சிருந்தா அந்த தோஷ அமைப்புகளை கொஞ்சம் கெடுக்கும். அதாவது ச அஞ்சில் சனி இருந்தாலும் அந்த சுக்கிரனோட சேர்க்கை அல்லது குருவோட பார்வை இதெல்லாம் பலனை மாற்றும். ஒரு தசை பாவத்தன்மையாக இருக்கா சுபத்தன்மையாக இருக்காங்கிறத வச்சு தான் பலன் சொல்லணும். ஓகேங்களா? இப்போ ஒரு உதா நாம் வந்து இங்கே ஜாதகம் ஒரு உதாரண ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு விளக்குறேன். இப்போ இதில் என்னென்னா சில நேரங்களில் குரு பார்க்குதும்போம், ஆனால் பார்வை செய்யலை. குரு பார்த்துருந்தா பலன் வேறு மாதிரி இருக்கும், குரு பார்க்காதப்ப பலன் வேறு மாதிரி இருக்குது. ஓகேங்களா? இப்போ அதுதான் இங்கே நம்ம எடுத்துக்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக ஒரு சாதகத்தில் லக்கணம், லக்கணாதிபதி, ராசி, ராசியாதிபதி போன்ற அமைப்புகள் கிடக்கூடாது. கெட்டால் அவங்களுக்கு வந்து உடல் ரீதியாகவோ மன ரீதியான சில ஏதோ விதமான பாதிப்பை கொடுக்கும் அப்படிங்கிறது ஜாதகத்தை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்து அப்பாவுக்கு ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் இட அதிபதி காரகர், அது மூணுமே கெட்டு போன அமைப்புகளில் சில நேரங்களில் அந்த நடக்கக்கூடிய தசாபுத்தியை பொறுத்து நோய் நொடியை கொடுக்குதா, பிரிவை கொடுக்குதா, அல்லது அப்பா அப்பாவாக இல்லையா, அப்பாவே இறந்துட்டாரா, இது போன்ற விஷயங்களையும் பார்க்குறதும் எப்படி அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த ஜாதகத்தில் உங்களுக்கு தெரிந்து கொள்ளலாம். இப்போ இது மாதிரி பல்வேறு விஷயங்களை தெரிந்து கொள்வதற்காக இந்த உதாரண ஜாதகத்தை உங்களுக்கு விளக்கலாங்கிற ஆர்வத்திலாம் வந்திருக்கிறேன். இப்போ இன்றைக்கி நான் எடுத்துக்கிட்ட ஜாதகத்துடைய பிறந்த தேதி என்னென்னா பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாலு. அதை பக்கத்தில் வச்சுருக்கிறேன். பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டே அதிகாலை ரெண்டே முக்கால் ஏஎம், ரெண்டே முக்கால் பதினேழாம் இங்கிலீஷ் பதினேழாம் தேதி நைட்டு விடிஞ்சா பதினெட்டு பதினெட்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டே முக்கால் ஏஎம் அதிகாலை ரெண்டு நாற்பத்தஞ்சுக்கு பிறந்த ஒரு ஜாதகம். இப்போ இந்த ஜாதகம் ஸ்க்ரீனில் சைடில் தெரியும். இப்போ உங்களுக்கு வந்து சைடில் இந்த ஸ்க்ரீனில் தெரியும். நீங்கள் அந்த ஜாதகத்தை கவனிங்க. அதில் உள்ள கிரக நிலைகளையும் சொல்கிறேன். இப்போ ராசி, இப்போ வந்து இந்த ஜாதகர் வந்து கன்னி ராசி, கன்னி லக்கணம். லக்கணமும் ராசியும் ஒன்று தான். கன்னி லக்கணம், கன்னி ராசி. லக்கணத்திலே ராகு சந்திரை, அதனால் கன்னி ராசிங்கிறோம். சந்திரனு ராகு. ரெண்டாம் இடத்துல புதன், மூன்றாம் இடத்துல சூரியன் பகவான், சுக்கிர பகவான், சனி. சூரியன் சுக்கிர சனி. நான்காம் இடத்துல செவ்வாய், அடுத்தபடி ஏழாம் இடத்துல கேது, பதினோராம் இடத்துல குரு பகவான். இப்படி இருக்குது. இப்போ ஜாதகத்தில் நல்லா கவனிங்க. ஜனன காலத்தில் சூரிய தசை இருப்பு ஒரு வருஷம் அஞ்சு மாதம் அஞ்சு நாள். ஓராண்டு ஒரு வருஷம் அஞ்சு மாதம் ஐந்து நாள் அவர் இருக்க இல்லை இருக்கிறப்ப அவர் பிறந்திருக்கிறாரு. உத்திர நட்சத்திரம் நாலாம் பாதம் ஒரு நட்சத்திரம். இப்போ இந்த ஜாதகத்துக்கு பலன் சொல்லுவோம், கவனிங்க. எப்பயுமே ஒரு ஜாதகத்தில் லக்கணத்திலேயோ ராசியிலேயோ ராகு இருக்கிறது, செவ்வாய் இருக்கிறது, சனி இருக்கிறது, அல்லது சனி செவ்வாய் போன்றவை பார்க்கிறது, தேய்பிரை சந்திரன் இருக்கிறது, இது போன்ற அமைப்புகள் வந்து அந்த ஜாதகருடைய இதை கெடுக்கும் அப்படிங்கிற அமைப்புகளில் இந்த ஜாதகத்தில் கன்னி லக்கணம் கன்னி ராசியாகி லக்கணம் அல்லது ராசியில் ராகு இருக்கார். ஓகேங்களா? ராகு இருக்குது. இந்த ராகுங்கிறப்ப சந்திரன் வந்து ஆறு டிகிரிலையும் ராகு பகவான் இருபத்தி மூணு டிகிரியில் இருக்கிறாரு. இந்த சந்திரனுக்கு ராகுக்கும் ரொம்ப டிகிரி டிஃப்ரென்ஸ் நெருக்கமாக இருந்தால் மூ முழுமையாக சில பேருக்கு சில பேர் மூளை வளர்ச்சி கம்மியாயிருவாங்க. அதாவது மூளை வளர்ச்சி கம்மியாக ஆட்டிசம் குழந்தைகளாக இப்படிலாம் இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். இருந்தாலும் இப்போ இங்கே இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ச சந்திரனோட ராகு சேர்ந்திருக்கிறது மனதளவில் இந்த பையனுக்கு பாதிப்பு. எப்போ பார்த்தாலும் ஒரு விதமாக ஒரு அந்த ஒரு நார்மல் குழந்தை மாதிரி இல்லாமல் அறிவு இருக்குது, படிப்பு படி வழியோடம் போகிறான், அந்த மாதிரி அமைப்புகள் கொஞ்சம் இருக்குது. இருந்தாலும் என்ன செய்யுதுன்னா எப்போ பார்த்தாலும் நான் ஒரு மாதிரி நான் வாயில் ஒரு ஒரு உமிழ்நீர் மாதிரி ஊற்றிக்கிட்டே இருக்குமா. வாயில் எப்போ பார்த்தாலும் தண்ணி ஊற்றிக்கிட்டு ஒரு அசிங்கமாக பண்ணிக்குவாங்க பாரு. வாயில் எப்போவுமே ஒரு உமிழ் தண்ணி வாணி, அது பேர் வாணி வலிச்சுக்கிட்டே இருக்கும். அது மாதிரி அமைப்புகள் அவன் அந்த அமைப்புகள் அவனுக்கிட்ட ஒரு அமைப்பு இருக்குது. இது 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 அமைப்பு இந்த உடல் ரீதியான ஏதோ ஒரு விதமான குறைபாடு அமைப்புகளில் அப்படிங்கிறப்ப அந்த வயதுக்குரிய பிள்ளைகளாக இல்லாமையும் உடல் ரீதியாகவும் இது போன்ற அமைப்பு அந்த ஜாதகத்தில் ஜாதகருக்கு இருக்குது. அதே நேரத்தில் வந்து ரொம்ப ஆட்டிசமான குழந்தைகளாக இருக்கணும்னா சந்திரனுக்கு ராகுக்கு நெருக்கமாக இருக்கும் டிகிரி. இப்போ சந்திரன் வந்து ராசியில் சந்திர பகவான் அப்படிங்கிறவர் ஆறு டிகிரி நாற்பத்தொம்போது கலை, ராகு இருபத்தி மூணு. அப்போ வந்து பதினேழு டிகிரி டிஃப்ரென்ஸில் இருக்கிறப்ப ஃபிஃப்டி பர்சன்ட் தாண்டி ஃபார்ட்டி பர்சன்ட் தான் சந்திரனை பாதிக்கப்படுறாரு. அது ஒரு விதத்தில். ஆனால் அதே நேரத்தில் லக்கணத்தில் ராகு இருக்கார். அப்போ உடல் ரீதியான ஒரு குறை அமைப்புகளை பீடைகளை கொடுக்கணும். ஏன்னா ஏன் கொடுக்கணும்னு அப்படிங்கிற அமைப்புக்கு வரேன்னா இவருக்கு நான் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரப்போ சந்திர திசையே நடக்குது. ஜனன காலத்தில் சூரிய திசை ஒரு வருஷம் அஞ்சு மாதம் அஞ்சு நாள். இப்போ ஜாதகம் வந்து நேற்று நேற்று தான் பார்க்க வந்தார். சந்திர திசை வந்து ப பத்து வருஷம் அப்படிங்கிறப்ப என்னோட ஜாதகம் பார்க்குறப்ப சந்திர திசையே நடக்கிறதுனால சந்திரோட ராகு நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகளில் இருந்ததுனாலையும் சந்திரனோட ராகு பகவான் நெருக்கமாக இருக்கிற அமைப்புகளில் நெருக்கமான ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் பாதிக்கக்கூடிய அமைப்புகளில் இருக்கிறதுனால இந்த இது போன்ற அமைப்புகள் பாதிப்புகளை அது கொடுக்கணும் அப்படிங்கிற அமைப்புக்கு வந்துட்டோம். அடுத்து என்ன சொல்றோம்னா, கன்னிலக்கணத்துக்கே பொதுவாக என்ன இது நல்லா இருக்காதுன்னா சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசையெல்லாம் சிறப்பு இல்லை. ஏன்னா இது அவயோக திசைகள். அப்படி அமைப்புகளில் இந்த ஜாதகத்துக்கு ஜன பிறக்கிறப்ப சூரிய திசை ஒரு வருஷம் அஞ்சு மாதம் இருபத்தஞ்சு நாள் சூரியன் சூரிய திசைங்கிறது தந்தையை பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. ஏன் ஏன் அப்படிங்கிறப்ப மூன்று அக்கடத்துக்கு மூன்றாம் இடத்துல சூரியன் சுக்கிரன் சனி சேர்ந்துருக்கு. சூரியன் எத்தனை டிகிரினா ஒரு டிகிரி இருபத்தி ரெண்டு கலை. அதுக்கு அடுத்தபடியாக சுக்கிரன் எத்தனை டிகிரி? ஏழு ஏழு டிகிரி பதினெட்டு கலை. அப்போ சூரியனுக்கும் சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் இடையில ஒரு ஆறு டிகிரி. அதுக்கு அடுத்தபடியாக சனி வந்து ஒரு டிகிரி. இப்போ சூரியனும் சனியும் நெருக்கமாக இருக்காங்க. இப்போ இங்கே நல்லா கவனிங்க, சூரியனும் சனியும் நெருக்கமாக இருக்க இருக்கக்கூடிய அமைப்பு. சூரியனும் சனியும் நெருக்கமான அமைப்பு. அப்போ நெருக்கமான அமைப்புனா விசாக நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் இருக்காங்க. ரெண்டு பேருமே குருவோட நட்சத்திரத்தில் இருக்கிறாங்க. அம்சத்திலையுமே அந்த சூரிய சூரிய சனி ராகு போன்றவைகள் சேர்ந்துருக்கு. இப்படி அமைப்புகளில் அங்கே இருந்து அதுக்கு அடுத்தபடியாக அந்த சூரியன் சனி சேர்ந்து ஒன்பதாம் இடத்து சனி ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறார். அப்போ தந்தைக்கு தந்தை ஸ்தானமான ஒன்பதாம் இடத்தையும் சனி பார்க்குது. அடுத்து தந்தைக்கு காரகரான சுக்கிரனோட சனி சேர்ந்திருக்கு. தந்தை ஸ்தானாதிபதியான சூரியனோட சனி சேர்ந்திருக்கு. இப்போ சூரியனும் சனியும் ஒரே நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் ஒரு டிகிரிக்குள்ளே இருக்காங்க. ரொம்ப நெருக்கி ஒட்டி இருக்கு. அங்கே சுக்கிரன் மட்டும் ஒரு ஆறு டிகிரி தள்ளி இருக்கிறார் சூரியன். அப்போ இருந்தாலும் சூரியனும் சுக்கிரனால் அஸ்தங்கப்படுறாரு. சூரியன் சுக்கிரனால் அஸ்தங்கப்படுத்தப்பட்டு சனியோடு இணைந்த அமைப்புகளில் அங்கே ஒன்பதாம் இடத்தை அங்கே பார்வை செய்யக்கூடிய ஒரு அமைப்புகளில் இந்த ஜாதகருக்கு லக்கணாதிபதி ஒன்றும் கெட்டு போகலை. சூரியன் வந்து ஒன்பதாம் இடத்தை பார்த்து ஒன்பதாம் இட அதிபதி கெட்டு இது போன்ற அமைப்புகளில் இவருடைய ஜாதக பிரகாரம் எப்படின்னா த அந்த சூரிய தசை அப்படிங்கிறது தாண்டி வந்துட்டார். இப்போ நடந்துட்டு இருக்குது சந்திர தசை. என்னோட ஜாதகம் பார்க்க வர்றப்ப சந்திர தசை. ஒரு ஒரு சமயம் அவர் சூரிய தசை காலகட்டங்கள் வந்தால் கூட நான் அப்படி ஒரு ஒரு கணிப்பை கொடுத்துருக்கலாம், தந்தைக்கு விதமான பாதிப்பை கொடுக்கணும். இப்போ என்னிடம் ஜாதகம் பார்க்க வர்றப்ப அவர் சந்திர தசைங்கிறப்ப சூரிய தசை நடந்து கடந்துட்டார். அப்போ இவரை வந்து உயிருக்கு பாதிப்பு இல்லை அப்படிங்கிற விஷயத்துக்கு நம்ம வர்றோம். ஆனால் இப்போ ஆனால் பார்க்க வந்தவங்க அந்த ரெண்டு பேரும் வந்தாங்க. ஆனால் தன்னுடைய பிள்ளை எதுவும் சொல்லாமல் அவங்க பாட்டு ஜாதகத்தை கொடுத்துட்டு உட்காந்துருக்குறாங்க. அவர் நான் கணிச்சு பார்க்கப்ப ஒன்பதாம் அதாவது தந்தைக்கு காரகரான சூரியன், தந்தை ஸ்தானாதிபதியான சுக்கிரன், சூரியன் சுக்கிரனால் அஸ்தங்கப்பட்டு சூரியனும் சனியும் ஒரே பாகக்குள்ளே இருந்து இப்போ சனியுமே இங்கே அஸ்தங்கப்படுறாரு. இப்போ என்னன்னா சூரியனால் சனியும் அஸ்தங்கமாகிறாரு, சுக்கிரனும் அஸ்தங்கமாகிறாரு. ஒரு வகையில் சூரியனால சனி அஸ்தங்கம் நெருக்கமாகி அஸ்தங்கம் ஆனது கூட அப்பாவோட உயிரை வந்து பாதிக்காது இருக்கலாம். எப்படின்னா சூரிய தசை ஒரு வருஷம் வந்திருக்கு. ஏன்னா ஒன்பதாம் இடத்தை சனி பார்த்துட்டாரு, ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் சனியோடு இணைஞ்சிருக்காரு, தந்தைக்கு காரகரான சூரியனும் சனியோடு இணைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட அமைப்புகளில் ஒன்பதாம் இடம் கெட்டு போயிருக்காரு. லக்கணத்துக்கும் ஒன்பதாம் இடம் தான், ராசிக்கும் ஒன்பதாம் இடம் தான். இப்படி இருக்கையில் சரி ஒரு வகையில் குரு பகவான் பார்க்கறதுனால இப்போ என்ன ப ஒரு சமயம் குரு பகவான் பார்க்கறதுனால அப்பாவுக்கு வந்து உயிருக்கு பாதிப்பு இல்லையா அப்படின்னு ஒரு அப்படி ஒரு நீங்கள் வாதத்துக்கு வரலாம். ஆனால் இங்கே தான் நீங்கள் கவனிக்கணும். குரு பார்க்குற மாதிரி தெரியும். கடக வீட்டிலேருந்து குரு பகவான் உச்சம் பெற்ற நிலையில ஐந்தாவது பார்வையாக இங்கே சூரியன் சுக்கிரன் சனியை பார்ப்பதை போல தெரியும் டிகிரி அடிப்படையில் நீங்கள் பார்க்காட்டி. ஆனால் பார்க்கலை. குரு எத்தனை டிகிரியில் இருக்காருன்னா இருபத்தி ஏழு டிகிரி, கடக வீட்டில் இருபத்தி ஏழு டிகிரி ஐம்பத்தி ஓரு கலையில் இருக்கார். அப்போ குரு பகவான் இருபத்தி ஏழு டிகிரியில் இருக்கக்கூடிய குரு பகவான் சூரியனும் சனியும் ஒரு டிகிரிலாம் இருக்காங்க, தொடக்க டிகிரியில் இருக்கிறாங்க. சூரியனும் சனியும் தொடக்க ஒரு டிகிரியில் இருக்கிறதுனால, சூரியனும் சனியும் எத்த எத்தனை டிகிரியில் இருக்காரு, தொடக்க ஒரு டிகிரியில் இருக்கிறதுனாலையும், அதுக்கு அடுத்தபடியாக சுக்கிரனுமே ஏழு டிகிரிக்குள்ளே இருக்காரு. ஆனால் இங்கே குரு பகவான் இருபத்தி ஏழு டிகிரியில் இருக்கிறனால குருவோட பார்வை சூரியன் சு சனி மீது சுத்தமாக விழுவலை, சுக்கிரன் மீது பார்வை விழுவலை. ஏன்னா இருபத்தி ஏழு டிகிரி கடக வீட்டில் இருக்கிறதுனால இதனுடைய பெரும்பாலான பார்வை ஐந்தாம் பார்வை விருச்சக வீட்டில் இருப்பதை விட அங்கே சொந்த வீட்டை தான் பார்க்கக்கூடிய அமைப்புகளில் இருக்குது. அப்போ இங்கே பார்க்குறப்ப குரு பார்த்துருச்சு, உச்சம் பெற்ற குருவோட பார்வையால் அப்பாவுக்கு உயிருக்கு அந்த சூரிய திசையில் எதுவும் பண்ணலை அப்படிங்கிற இதுவும் கிடையாது. அதுக்கு அடுத்தபடியாக இப்போ குரு பார்த்துட்டா அப்பாவை என்ன செய்யக்கூடாது, எந்த விதம் சரி அப்பா தான் தப்பிச்சு வந்துட்டார், இப்போ தந்தைக்காக வந்து உட்கார்ந்துருக்கிறாரு, என் பிள்ளை ஜாதகத்தை வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்காரு. அப்போ இவர் பொழைச்சிட்டாரு. ஆனால் அதே நேரத்தில் இவருக்கு ஏதாவது விதமான என்ன செய்யும், ஒன்பதாம் இடத்தோடு அந்த சனி பார்க்கறது இதெல்லாம் இருக்கப்ப உடல் உடல் உபாதைகளை அவருக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கணும், நோய் நொடி பிடி பீடைகள்லாம் அவர் இருக்கணும் அப்படிங்கிறத நான் முடிவு பண்ணி நிச்சயமாக தந்தையுடைய ஆயுளுக்கு இங்கே பங்கு இல்லை. ஏன்னா சூரிய தசை முடிஞ்சிருச்சு, சந்திர தசை வந்துருச்சு. சந்திரங்கிறது தாய், தாய்க்கு மனசை பாதிக்கக்கூடிய அளவுக்கு தனக்கும் நல்லா இருக்காது, அவனுக்கு நல்லா இல்லை. அதுக்கு அடுத்தபடியாக தாயோடைய மனசை பாதிக்கும் பெரிய அளவுக்கு பாதிக்கக்கூடிய நிலைகளில் அப்படிங்கிற அமைப்பில் கணவனுக்கு முடியாத அமைப்புகளை அங்கே கொடு மனதளவில் அவங்க டிஸ்டர்ப் ஆகணுங்கிற அமைப்பில் பார்க்குறப்பவும், அதுக்கு அடுத்தபடியாக ஒன்பதாம் இடத்தோடு இந்த பாவத்துவமான அமைப்புகள் தொடர்பு கொள்றதுனால அப்பாவுக்கு ஹாஸ்பிட்டல் செலவு, மருத்துவ செலவு போன்ற விஷயங்களை அவர் கொடுத்துக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறதுல ஆமா சாருங்கிறத ஒத்துக்கிட்டாங்க. அதுக்காக தான் சார் பார்க்க வந்தோம் அப்படின்னு வந்தாங்க. அப்போ அவங்க ஆயுள் விஷயங்களை கேட்டாங்க. நிச்சயமாக ஒரு சமயம் நீங்கள் சூரிய தசை நடக்கிற காலத்தில் நீங்கள் வந்திருந்தா கூட சொல்லலாம். ஆனால் சூரிய தசை ஒரு வருஷம் அஞ்சு மாதம் சின்ன பிள்ளையிலே அது கடந்துட்டதுனால இப்போ ஆயுளுக்கு பங்கம் இல்லை. இப்போ குரு பார்க்குறதுனால இங்கே பார்க்கல, ஓகேங்களா? குரு பார்க்குதுன்னு நம்ம முடிவு பண்ணாலும் குருவோட பார்வை இல்லை. அப்போ என்ன ஆயிடுச்சு? ஏன் அப்பாவோட உயிருக்கு பங்கு இல்லைன்னா சூரிய பகவான் சுக்கிரனையும் அஸ்தங்கமாக்குது, சனியையும் அஸ்தங்கம் ஆக்கிருச்சு. அப்போ அஸ்தங்கம் பெற்ற கிரகம் வலிமை பெற்ற கிரகம் ஆயிரும். அப்போ சூரியன் வலிமை பெற்ற கிரகம் ஆயிருது. சூரியன் வலிமை பெற்று தந்தை ஸ்தானத்தையே பார்ப்பதனால தந்தையோட ஆயுளுக்கு பங்கம் வராது, அப்பாவோட ஆயுளுக்கு பங்கம் இல்லை. அதே நேரத்தில் அந்த பாவத்துவமான அமைப்புகள் நோய் நொடி பிடிபிடையில கொடுத்துக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறப்ப உடம்பு பூரா எரியிற மாதிரி இருக்குது சார் அப்படிங்கிறவ சொன்னார். அப்போ இந்த ஜாதகங்களை சில நேரங்களில் நம்ம இது மாதிரி பல்வேறு விஷயங்களை ஆய்வு செய்து பார்த்து தான் நம்ம வந்து இங்கே முடிவு செய்யக்கூடிய நிலைகளில் இருக்கிறோம். அப்போ அதுதான் இங்கே முக்கியம். ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ லக்கணத்தில் பாவத்துவமான அமைப்பு சரியில்லை, அப்போ அந்த யோகமான பிள்ளை அமைப்புகள் இல்லை. அப்போ ஒன்பதாம் இடம் இங்கே பாதிக்கப்படுது. தாய் தந்தையை பாதிக்கக்கூடிய அமைப்பு தொடர்ந்து நடக்கக்கூடிய திசையும் சூரிய தசை அப்பாவுக்கு, சந்திர தசை அம்மாவை பாதிக்கக்கூடிய தன்மை, அடுத்து செவ்வாய் தசை இவருடைய ஜாதக புராணம் சகோதரனுமே நல்லா இல்லை அப்படின்னு சொன்னேன். உங்களுக்கு ஒரு இந்த பையனுக்கு ஒரு சகோதரன் சகோதரன் இருக்கக்கூடாது, மீதி ஒருத்தர் இருந்தால் அவனுக்குமே சரியாக இருக்காதுன்னு ஆமான்னு ஒத்துக்கிட்டாங்க. ஏன்னா இளைய சகோதர ஸ்தானமான மூன்றாம் இடத்துல அங்கே சனி இருக்கிறது அப்படிங்கிற அமைப்புகளில் நம்ம சொன்னோம். அப்போ இது போன்ற அமைப்புகளில் தந்தை ஸ்தானம் சரி தாய் ஸ்தானம் சரி பாதிக்கப்பட்ட நிலை, அதுக்கு அடுத்தபடியாக இளைய சகோதர ஸ்தானமான மூன்றாம் இடத்துல சனி இருப்பது. இப்போ இது போன்ற அமைப்புகளில் இவருக்கு ஆனால் இப்போ என்ன செய்யணும் சார், உடம்புக்கு இப்போ அவர் என்கிட்ட பார்க்க வரும்போது சந்திர தசை நிறைவான காலகட்டத்தில் அவர் வர்றாரு, ஓகேங்களா? அவர் சூரிய தசை ஒரு வருஷம் அஞ்சு மாதம் அஞ்சு நாள், அதாவது இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் சூரிய தசை. சந்திர தசை இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இருக்குது. சரி, ஒரு சமயம் சந்திர தசை முடிஞ்சு சந்திர தசை ஆகுவோடு சேர்ந்து அடுத்து வரக்கூடிய செவ்வாய் தசைனால எங்களுக்கு விடுதலை இதுலேருந்து ஒரு பாதிப்பு நல்லதை கொடுக்குமான்னா கன்னிலக்கணத்துக்கு வரக்கூடாத திசைங்கிறது என்னது? செவ்வாய் தசை. எப்பயுமே கன்னிலக்கணத்துக்கு வரக்கூடாத திசை என்பது செவ்வாய் தசை அப்படிங்கிற அமைப்பில் செவ்வாயுமே ஒரு சமயம் குருவோட பார்வை இருபத்தி ஏழு டிகிரியில் கடக வீட்டில் இருக்கிறதுனால ஒரு சமயம் செவ்வாய் க தனுசு வீட்டில் உள்ள செவ்வாயை பார்த்துருமோ அப்படின்னு பார்த்தா செவ்வாய் அந்த வீட்டுக்கு இருபத்தி ரெண்டு டிகிரியில் இருக்கார். அதாவது குரு பகவான் இருபத்தி ஏழு டிகிரியில் இருக்கிறாரு. அந்த தனுசு அப்போ வந்து குருவோட அஞ்சாவது பார்வை விருச்சக வீட்டுக்கு விழுவது அதிகமாக விழுவதை விட தனுசு வீட்டு மேலே விழுவோம். சரி, தனுசுல உள்ள செவ்வாயில் விழு விழுந்திருந்தா ஒரு வகையில் விழுந்திருந்தா கூட அடுத்து வரக்கூடிய செவ்வாய் தசை சுபத்துவமாக குருமனை ஏறி செவ்வாயோட குருவோட பார்வை பெற்றதுனால செவ்வாய் தசை கன்னி லக்கணத்துக்கு ஆகாத தசை என்றாலும் இந்த குருவோட பார்வையால் சுபத்துவமாகி நல்லது தரும் அப்படின்னாக்க செவ்வாய் பகவான் அந்த வீட்டில் இருபத்தி ரெண்டு டிகிரியில் இருக்கிறதுனால குருவோட பார்வை எவ்வளோ போகிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி, வாய்ப்பு கம்மி. இப்போ இது மாதிரி அமைப்புகளில் இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இது போன்ற அமைப்புகளில் இப்போ கன்னி லக்கணத்துக்கு மூன்று எட்டு குடைய, அதாவது மூன்று குடையவனாகவும் எட்டு குடையவனாக வரக்கூடிய செவ்வாய் அடுத்து வரக்கூடியனால க செவ்வாய் தசையும் நல்லா இருக்காது. அதனால் அடுத்து வந்து இந்த ப எப்போ செவ்வாய் தசை எது வரைக்கும் இருக்குது? இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு வரைக்கும் இருக்குது. அப்போ ப பதினொன்று ஏழு பதினெட்டரை வயசு வரைக்குமே இந்த பையனுக்கு வந்து சரியான அமைப்புகள் இல்லை. ஏன்னா செவ்வாய் தசையுமே கன்னிலக்கணத்துக்கு நல்லா இல்லாத அமைப்புகள் தான். ஏன்னா கன்னிலக்கணத்துக்கும் கன்னி லக்கணமும் அது ராசியும் ஒன்றா இருக்கிறதுனால வரக்கூடாத திசை அப்படிங்கிறப்ப செவ்வாய் தசை வர்றதும், அடுத்தபடியாக சனி பயிற்சியில் கண்டக சனி என்ற ஆண்டுகளும், அடுத்து அஷ்டம சனியும். அப்போ பாருங்கள், கன்னி லக்கணத்தில் செவ்வாய் வரக்கூடாத செவ்வாய் தசையில் அஷ்டமச்சனி நடக்கக்கூடிய காலங்களில், அஷ்டமச்சனியும் நடக்கக்கூடிய இந்த காலங்களில் கடுமையான பீதி பாதிப்பை என்ன செய்யும், ஜாதகருக்கு கொடுக்கும் அப்படிங்கிறதையும் சொன்னோம். சரி, அடுத்து வரக்கூடிய ராகு தசை எப்படி இருக்கும் அப்படிங்கிறப்ப ஓரளவு லக்னாதிபதிங்கிற வகையில் ராகு தசை ஒரு நல்லதை தரும் அப்படிங்கிறத சொன்னால் எல்லாம் இல்லை. இதுதான் ஒரு ஜாதகம் பார்க்குற ஒரு பலன் பார்க்கக்கூடிய ஒரு முறை. நான் ஒரு ஃபோன் வழியாக ஜாதகம் பலன் தரக்கூடிய ஆன்லைன் அஸ்ட்ராலஜர். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், இடம் போன்ற தகவல்களை என்னுடைய WhatsApp number, Google Pay number, cell number எல்லாம் ஒன்று தான். அதான் nine seven one five one eight nine six four செவன்கிற எண்ணிற்கு உங்களுடைய பிறப்பு விவரங்களை தந்தால் ஜாதகத்தை கணித்து ஃபோன் வழியாகவே நீங்கள் ஜாதகம் பலனை பெறலாம். மே மேலும் இறையருளால் என்னால் எழுதப்பட்ட சோதிட புதையல்ங்கிற புத்தகம் இருக்குது. புத்தகம் வேண்டுபவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.